Hi hello guys, welcome back to BATTI BOYZ. இன்றைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அப்டேட். இந்த வீடியோ டக்குன்னு முடிஞ்சிடும். அது என்னென்னு சொன்னால், நம்முடைய SK VLOGவிற்க்கு பிணை வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு தான் வந்து SK VLOGஸோட பிரச்சனையை வந்து கோர்ட்ஸுக்கு எடுத்து அவரை பிரச்சனையெல்லாம் பார்த்து இன்றைக்கு வந்து பிணையில் வந்து விடுவிப்பாங்கன்னு சொல்லி ஏப்ரல் 2ஆம் தேதி வந்து அறிவிச்சிருந்தாங்க. அப்போ நிறைய மக்கள் வந்து இன்றைக்கு SK VLOGs வந்து விடுதலை அடைஞ்சு வந்துடுவார் என்று சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. அதில் நானும் ஒரு ஆள். SK VLOGs okay வெளியால் வந்துடுவார்னு சொல்லி நானும் நினச்சி கொண்டிருந்தேன் நான். ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 4 லோயர் வந்து வாதாடி இருக்கிறாங்க SK VLOGஸை வந்து வெளியால் எடுக்கிறதுக்கு, பிணையில் எடுக்கிறதுக்கு. ஆனால் ஜட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிணையை வந்து மறுத்திருக்கிறார். நாங்கள் பிணை தர இயலாது, அதாவது இன்னும் சரியான, அதாவது எவிடன்ஸ், இன்னும் ஆதாரங்கள் வந்து இன்னும் வந்து போதாமல் இருக்காம். அதாவது நான் நினைக்கிறேன், என்னை பொறுத்தவரை எந்த ஐடியா சொல்கிறேன், சில வேளை வந்து அவர்கிட்ட இருக்கிற காசுகள், சொத்துக்கள், அந்த அதுக்குரிய ஆதாரங்கள் வந்து சரியான முறையில் வந்து இன்னும் கிடைக்கலையாம் என்ற ஒரு காரணத்தினால இன்னும் 14 நாட்கள் வந்து தள்ளி போட்டிருக்கிறாங்க. ரைட். அப்போ அந்த கோர்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நிறைய மக்கள் வந்து போயிட்டு நின்றுருக்காங்க. எல்லாருமே வந்து ஏமாற்றம் அடைஞ்சு போய் சரியான ஒரு கவலையாக எல்லாரும் இருந்திருக்காங்க. எனக்கும் இன்றைக்கு சரியான கவலை தான். என்னென்னு சொன்னால், நானும் காலையில் எழும்பினோடனே யோசிச்சுன்னா, ரைட், இன்றைக்கு எஸ்கே வெளியால் வந்துருவார், இன்றைக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும், இன்றைக்கு எல்லாமே மாறிடும் என்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்னும் 14 நாட்கள் ஆளை தள்ளி வச்சுருக்காங்கன்னு ஒரு பேட் நியூஸ். சரி பாப்போம், ஒன்றும் செய்யலாது. கோர்ட்ஸில் சட்டத்திட்டங்கள், கோர்ட்ஸால் சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாத்துக்கும் நாங்கள் கட்டுப்படத்தான் வேணும். அதுக்கு எதிராக ஒருத்தரும் ஒன்றும் செய்ய இயலாது. என்ன செய்கிற, இப்படி ஒரு ஒரு நிலைமை நடந்துட்டு இந்த அப்டேட்டை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு தான் வந்து நான் நினைக்கிறேன் இந்த இப்படியான பிரச்சனைகள் தான் வந்திருக்கலாம். ஏன்டா இப்போ SK VLOGஸுக்கு வந்து நிறைய ஆதரவு, நிறைய ஃபேன்ஸ், நிறைய பேர் இருக்கிறாங்க தானே. இப்போ அவங்க வந்து சில டைமில் வந்து இப்போ நிறைய பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தால் கூட SK VLOGஸை வந்து கிருஷ்ணாண்ணா கிருஷ்ணாண்ணான்னு சொல்லி வந்து மீட் பண்ணாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அதில் வந்து அவங்க கிஃப்டாக காசு கொடுத்துருக்கலாம், கிஃப்டாக மோதிரம் கொடுத்துருக்கலாம். அப்போ அப்படியான விஷயங்களுக்கு கணக்கு காட்ட இல்லாமல் போயிருக்கலாம். பேங்க் மூலமாக காசு வந்தது ஒரு கணக்காக காட்டியிருக்கலாம், யூடியூப் மூலமாக வந்தது ஒரு கணக்காக காட்டுறதுக்கு ஒரு ஈஸியாக இருந்திருக்கும். இந்த ஒரு பிரச்சனையை வந்திருக்கலாம் என்றது எந்த சைடில் இருக்கிற ஒப்பீனியன். பாப்போம், தொடர்ந்து பயணிப்போம், எல்லாம் நல்லது நடக்கணும். நீங்களும் ப்ரேயர் பண்ணி கொள்ளுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இனி எதுவும் அப்டேட்டில் வரும்னு சொன்னால் கட்டாயம் நான் உங்களுக்காக சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். Thank you.